இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள்ல பகவானை எப்படி தொழுறோமோ அதை விட நாம சங்கீர்த்தனம் மிக முக்கியமான. உத்தமன் பேர்பாடி அப்படின்னு தான் ஆண்டாள் சொல்றாங்களே தவிர உத்தமனை பாடின்னு சொல்லல. உத்தமன் பேர்பாடின்னா கடவுளை விட கடவுளின் நாமத்திற்கு மிக சக்தி அதிகம். இந்த கலியுகத்துல கடவுளுடைய நாமம் தான் ரொம்ப முக்கியம், கடவுளை காட்டிலும். அதுதான் நாம சங்கீர்த்தனம் நிறைய இடத்துல நடக்கிறாங்க, பஜனை நடத்துறாங்க, பிரார்த்தனை பண்றாங்க, ஜபம் பண்ண சொல்றாங்க. எல்லாமே ஏன் அப்படின்னா பகவானை எளிமையாக அடைவதற்கு ஒரு சாதனம் தான் பக்தி மார்க்கம். அதுதான் வந்து நாம சங்கீர்த்தனம். நம்மளால வந்து கர்மயோகம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண முடியாது, ஞான யோகம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா பக்தி யோகம் எல்லாராலையும் பண்ண முடியும். ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ண மூடி ராமா கிருஷ்ணான்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனா நிறைய புத்தகங்களை படிச்சு அதன் மூலியமா ஞானத்தை உருவாக்கி அதன் மூலியமாக பக்தியை வளர்த்து அதன் மூலியமாக இறைவனை அடைவது என்பது எல்லோராலும் முடியாது. அதை ரிஷிகளே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எளிமையா ஒரு மந்திரத்தை சொல்லி தினந்தோறும் அதை ஜபம் செய்து அதை ஒரு பாராயணம் செய்து இறைவனை அடைவது என்பது ரொம்ப எளிது. அதனால தான் உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீடாரினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படிங்கிறாங்க ஆண்டாள். பகவானை தொழுதோம்னாலே நாட்டுல ஒழுங்கா மழை பெய்யும், பசுவினிடத்தில் பால் நிறைய நமக்கு கிடைக்கும், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவைன்ற மாதிரி பசுக்கள் நமக்கு அளவில்லாத பாலை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கை வந்து மிகுந்த வண்ணமயமாக மாறும். அதற்கான ஒரு இதுதான் இந்த நாம சங்கீர்த்தனம். நம்ம வந்து எல்லாருடைய உபன்யாசங்கள்ல நம்ம சொல்றது என்னன்னா, நாம சங்கீர்த்தனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கடவுளை வந்து வெறுமனே வந்து ஒரு போனோம் சாமி கும்பிட்டோங்கிறது இல்லாம ஒரு பஜனைகளில் நாம் வந்து மனதை லயிக்கும் போது நம்முடைய பாவங்கள், நம்ம ஆண்டாள் ஏற்கனவே நம்ம திருப்பாவையில சொன்ன மாதிரி, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தினி குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமேயாம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவை அப்படின்னு பாடுறாங்க. நம்முடைய எந்த ஆசைகளும் எனக்கு வேண்டாம், அதாவது எனக்கு வந்து பெரிய விருப்பமோ ஆசையோ கிடையாது. ஆனா பகவானை தொழுறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. நம்ம போன உபன்யாசத்துல பார்த்தோம், குலசேகர ஆழ்வார் பாடுறார், படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேன. திருப்பதியில இருக்கக்கூடிய படி நிறைய பேர் வந்து அந்த படியில ஏறி ஏறி வந்து சாமியை கும்பிடுவாங்க. சாமியை வணங்கக்கூடிய அடியவர்கள் கோயிலுக்குள்ள போகும்போது படியை மிதிச்சுதான் போவோம். அந்த படியாக கிடக்கும் பாக்கியத்தையாவது பகவான் எனக்கு கொடுக்க வேண்டும்.
அதான் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பனேன் அப்படின்னு சொல்லிட்டு வானவரும் அரம்பையரும் அப்படி நிறைய பேர், வானத்துல இருக்கக்கூடிய தேவர்கள், அப்சரஸ்கள், அதுக்கப்புறம் வந்து ரிஷிகள், சாதாரண எளிய மனிதர்கள், பெரும் அரசர்கள், இப்படி நிறைய பேர் யாரு போனாலும் அந்த படியில மிதிச்சுதான் பகவானை பார்க்க உள்ள போறாங்க. அப்ப எல்லோருடைய அடியவர்களுடைய பாதம் என் தலைமேல படும், அந்த ஒரு பாக்கியத்தையாவது இறைவன் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் பாடுறாரு. அதனாலதான் நம்ம வந்து பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய முதல் படி, பகவானுக்கு நேரா இருக்கக்கூடிய படி நம்ம குலசேகர படின்னு சொல்றோம். இறைவனை தொழுவதற்கு செல்லக்கூடிய அடியார்கள் நின் பாதம் என்மேல் பட வேண்டும் என்று வேண்டியவர் குலசேகர ஆழ்வார். இப்படி பகவானை குறித்து நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அது பக்தியாக மாறுகிறது, பக்தி யோகமாக மாறுகிறது. கர்மயோகத்தை விட ஞான யோகத்தை விட மிக எளியது இந்த பக்தி மார்க்கம்.